நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. இந்த குரு பூர்ணிமா தினத்திலே எனக்கு பாடம் கற்றுத்தந்த ஆசானான திருவள்ளூர் ஜோதிடம் ஐயா ஆசிரியர் மதிவாணன் ஐயாவை வணங்கி, இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து குருமார்களையும் வணங்கி, நம்மளது குழுவில் உள்ள அனைத்து குருமார்களையும் வணங்கி, என்னை குருவாக ஏற்றுக்கொண்டவர்களுக்கு என்னுடைய ஆசீர்வாதங்களை வணங்கி, இன்று சந்திரன் ஐயா நேற்று ஒரு தலைப்பு கொடுத்தாரு. அனைவரும் அனைத்து பௌபாக்கியங்களும் பெற்று வாழ வாழ்த்துகிறோம். இந்த ஜோதிட ரீதியான தலைப்பிலே ஜோதிடம் மூலம் யாருக்கு பணம் வரும், யாருக்கு புகழ் வரும், யாருக்கு எது வரும், எது கிடைக்கும் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு அருமையான தலைப்பை கொடுத்திருக்காரு. இந்த ஜோதிடம் யாருக்கு வரும்? பொதுவாக நட்சத்திர பாதம் பார்க்குது. மகம் 3ஆம் பாதம், அஸ்தம் மூலம் 3ஆம் பாதம், புனர்பூசம் 1ஆம் பாதம், அஸ்தம் 2ஆம் பாதம், பூரட்டாதி 1ஆம் பாதம். இவர்களுக்கு ஜோதிடத்தால நல்ல பணம் வரும் அப்படின்னு சொல்றது. ஆயக்கலைகள் 64லே ஜோதிடம் 7வது கலையாக வருகிறது. அரசவைகளை ஆஸ்தான ஜோதிடர்கள் இடம்பெற்றிருந்தார்கள். ஜோதிடத்துல வந்து 16 பேர் ஜோதிடத்தை கற்றிருக்காங்க. ஒரு ஜோதிட மெத்தடாலஜி இருக்குது. அத்திரி மகரிஷி, ஆங்கிரச, வசிஷ்டர், நாரதர், காஷ்யபர், அகஸ்தியர், போகர், புலிப்பாணி, வியாசர், பராசரர், ரோமர், கர்க்கர், புகர், சவுனர், கௌசிகர், ஜனகர். இது தவிர சில மெத்தடாலஜி இருக்கு. சுகர் ஜோதிடம்னு ஒன்று இருக்கு. இதுல வந்து நம்ம நார்மலா அகஸ்தியருடைய ஜோதிடம் ஃபாலோ பண்றாங்க. போகருடையது இருக்குது. பராசரது நாம ஜோதிட சங்கமே பராசரர் தான். இதுல வந்து வராகமிகிரர் கிபி 4-5 நூற்றாண்டுகள் இருந்தவர் பிருகத் ஜாதகம் அப்படிங்கிற ஒரு புஸ்தகத்தை எழுதியிருந்தார். அவருடைய சமகால நண்பர் ஆர்யபட்டர் பஞ்சாங்க கணிதங்களை ரெடி பண்ணியிருந்தார். அவர் வானவியல் நிபுணரும் கூட. கல்யாண வர்மாங்கிறவர் சாராவளி அப்படிங்கிற புஸ்தகத்தை கிபி 10ஆம் நூற்றாண்டுல எழுதியிருந்தார். புலிப்பாணி ஜோதிட சாஸ்திரம் மூல கிரந்தம். கீரனூர் நடராஜன்கிறவர் ஜோதிட ஜாதக அலங்காரங்கிற புக்கை ஜோதிட அலங்காரம்னு எழுதி வச்சிருக்காரு. 1725ல ஹோராசாரம், சாராவளி, பாராசரியம், சந்தான தீபம், பிருகத் ஜாதகம், சர்வார்த்த சிராமணி இந்த புஸ்தகங்கள் இருந்தது. ஜெயமுனி இதுல 17வது குரு நந்தி. மணிகண்ட கேரளம் சம்புநாதம்ங்கிற புஸ்தகம் இருக்கு. ஜெயமுனி ஜாதக அலங்காரங்களை புஸ்தகங்களை எழுதியிருக்கார். ஜெயமினி சூஸ்திரம்னு இருக்குது.
கோவை மாவட்டம் அனுப்பர்பாளையம் முருகையா ஜோதிடர் கிபி 1900 ஜாதக அலங்காரத்துக்கு விரிவுரை எழுதியிருக்காரு. இந்த 20ஆம் நூற்றாண்டு கடைசியிலே மக்களுக்கு 4வது பகுதியிலே ஜோதிட ஆர்வம் வந்தது. ஜோதிட சாஸ்திரம் வந்து வான சாஸ்திரத்துல ஒண்ணு. ஒருத்தருக்கு புதன் மேடு வளர்ச்சி இருந்தால் அவருக்கு ஜோதிடம் வரும். சந்திர கேந்திரத்திலே புதன், சந்திரனுக்கு புதன் 1 4 5 9 10 இருந்தால் ஜோதிடம் கத்துக்கிறது, அதை பார்க்கக்கூடிய ஆர்வம் உண்டு. சந்திரனுக்கு 10 சூரியன் செவ்வாய் இருக்கும்போது அவருக்கு ஜோதிடம் தெரியும், சாமுத்திரிகா லட்சணம் தெரியும், மந்திர தந்திரம் தெரியும். புதனின் நவாம்சத்துல 10 குடையவன் புதன் வீட்டுல நின்னால், உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்திலே 10 குடையவன் குருவாக வருகிறது அப்படின்னு வைங்க. மீன லக்கணம் 10 கூடிய குரு நவாம்சத்துல போய் பூராட 2ஆம் பாதம் வாங்கி கன்னியில நின்றிருந்தா அவருக்கு ஜாதகம் ஓஹோன்னு வரும். மூல நட்சத்திரம் 2ஆம் 3ஆம் பாதத்துல நின்று மிதுனத்துல நின்றிருந்தா நவாம்சத்துல புதன், அந்த ஜாதகருக்கு ஓஹோன்னு வரும் அப்படின்னு சொல்றது. புதன் அங்கிசத்திலே 10 குடைவன் பொருந்தி வாழ விதமோடு சிற்ப வித்தை விதியோட சமங்களால் மதிமிகு கணக்கால் ஞான வேதத்தின் வகையால் நெய்யால் சுதந்திர ஜோதிடத்தால் சொல் புரோகிதத்தால் ஜீவன். அவனுக்கு நெய் வியாபாரம், ஜோதிட வேத உபதேசம் எல்லாம் வரும்னு சொல்றது. செவ்வாய் குரு இணைவு அவங்களுக்கும் ஜோதிடம் வரும். ஜோதிடம் என்பது வானவியல்ல பொருட்களை இயக்கங்களை அடிப்படையாக கொண்டு மனித வாழ்க்கையிலே ஏற்படும் நிகழ்வுகளை கணிக்க உதவும் ஒரு நம்பிக்கை அல்லது ஒரு சரியான முறை அப்படின்னு சொல்றது. இது பல நூற்றாண்டுகளாக இருக்குது. பாபிலோனியர், கிரேக்கர், இந்தியர், சீனர், ஜோதிடத்துல பல மெத்தடு. முதல்ல குண்டவர் அப்படின்னு சொல்லக்கூடிய குறவர், அவர்கள் வந்து ஒரு குச்சி வச்சு சொல்லிட்டு இருந்தாங்க கைரேகையெல்லாம். அதுக்கப்புறம் வள்ளுவர்னு ஒரு இனமே இருக்குது, அவங்களும் ஜோதிடம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் இப்போ யார் வேணாலும் கற்றுக்கலாம், திறமை இருக்கவே பண்ணலாங்கும் போது எல்லாருமே கற்றுக்கிட்டோம். புலியூர் பாலு பொதுவாக அனைத்து மக்களுக்கும் கொண்டு வந்தவர். ஜோதிட மேதைகள் நிறைய உண்டு. சிஜி ராஜன் ஐயா, இப்ப நமக்கு தெரிஞ்ச ஜோதிட மேதை சிஜி ராஜன், அப்புறம் பரமசிவம் ஐயா, இந்த நிறைய பேருக்கு கற்றுக் கொடுத்தாங்க. கற்றுக் கொடுத்தனால ஜோதிடம் கட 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 கடன்னு வளர்ந்தது. இந்த கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது 9 கிரகம், 12 ராசி. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு நகர்வுகளை வச்சு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில என்ன நடக்குங்கிறத வானவியல் ரீதியாக நம்ம கண்டுபிடிக்கலாம்.
ஒருவருடைய பிறப்பு, நேரம், இடம் ஆகியவற்றை பயன்படுத்தி ஜாதகத்தை கணித்து பலனை கூறுறது ஒரு மெத்தடு. பரிகாரம் கூறுறது, சில தோஷம் அல்லது பிரச்சனைகள் இருந்தாலும் பரிகாரம் கூறுறது ஒரு இது. பொருத்தம் பார்க்கறது, ஜோதிடம் தொடர்பாக ஆலோசனைகளை வழங்குவது. ஜோதிடர்கள்ல ஒரு 4-5 வகை இருக்கு. சட்ட ஜோதிடர் கிரகங்களின் நிலைமையை மட்டும் வைத்து பலன் சொல்லுவார். பரிகார ஜோதிடர் பரிகாரம் பண்ணி அவனே முன்னேற்றி தானும் முன்னேறுது. கேள்வி ஜோதிடர் கேள்விக்கு மட்டும்தான் பதில் சொல்லுவார். ஆன்மீக ஜோதிடர் அவர் கோயிலுக்கு மட்டும் போய் சொல்லுவார். ஜோதிடர்களும் மக்கள் வாழ்விலே எப்பொழுதுமே ஒரு தெளிவை குடிக்கிறார்கள். என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத சொல்லக்கூடியவர்கள் ஜோதிடர்கள். புதன் ஒரு ஜாதகத்திலே வலுவாக இருந்தால் ஜோதிடர் ஆகலாம். குரு வலுவாக இருந்தால் அவர் ஜோதிட ஆசிரியராகலாம், ஜோதிடர் ஆகலாம். சனி வலுவாக இருந்தாலும் விடாமுயற்சி பொறுமையில ஜோதிடராகலாம். நான்காம் வீடு கல்வியை குறிக்கும். ஐந்தாம் வீடு அறிவாற்றல் கணிக்கும் திறனை குறிக்கும். ஒன்பதாம் வீடு ஆன்மீக நாட்டத்தை குறிக்கும். 10ஆம் வீடு தொழில் மற்றும் செயலை குறிக்கும். இந்த புதன் மற்றும் குரு சேர்க்கை இல்லாட்டா புதன் சனி சேர்க்கை ஜோதிட தொழிலுக்கு சாதகமான சேர்க்கை. நான்காம் அதிபதி 10ஆம் அதிபதி இணைந்திருந்தால் அல்லது பார்வை பெற்றிருந்தால் அல்லது பரிவர்த்தனை பெற்றிருந்தால் ஜோதிட யோகத்தை அதிகரிக்கும். ஒருவர் ஜோதிடருக்கு முக்கியமாக ஒரு தகுதி இருக்கு. அது என்னன்னா எதிர்காலத்தை துல்லியமாக கணிப்பது. கணிக்கிறது மட்டுமில்ல, அதை கேட்கிறவருக்கு சரியா புரிய வைக்கணும். அந்த கணிக்கிறதுக்கு புதனுடைய தயவு முக்கியம். இரண்டாவது தகுதி பலன்களை மக்களுக்கு நைஸா புரிய வைக்கிறது. 2 10ஆம் இடம் புதன் குரு தொடர்புடையவருக்கு வாழ்க்கையே ஜோதிடம். 2 10ஆம் இட அதிபதியுடன் குரு புதன் இருவரும் தொடர்பு கொள்ளாமல் வேற எங்கேயோ ஏறுவதோ இருந்தா அவர் ஜோதிட ஆர்வலர். படிப்பார். நம்ம குழுவிலே ஒரு 2-3 பேர் நான் இன்னும் மாணவன் இன்னும் மாணவன்னு சொல்லுவாங்க. அவங்க படிப்பாங்க, அவங்களுக்கு அது சொல்றதுக்கான ஒரு தயக்கம் இருக்கும். சில நிலையில ராகு தசை ஒருத்தருக்கு ஜோதிடம் கற்கும் ஆர்வத்தை தூண்டும். ஜோதிடராக குரு அல்லது சுக்கிரனுடைய திசா புத்தியிலே ஜோதிடம் படிக்கிறாங்க. இல்ல புதன் திசை சுக்கிர புத்தி, ராகு தசை குரு புத்தி, எப்படி குரு சுக்கிரன் புத்தியில தான் ஜோதிடம் படிக்க போவாங்க. புதன் அல்லது கேது, புதன் கேது பலமாக இணைந்திருந்தால், புதன் கேது பலமாக இணைந்திருந்தால் அவர்களுக்கு வாக்குஸ்தானத்திலே இருந்தால் இரண்டாம் இடம், ராசிலேயோ லக்கணத்திலேயோ அது இரண்டாம் இடம், நவாம்சத்துக்கு ரெண்டாம் இடம், இல்லாட்டா ராசிக்கு ரெண்டாம் இடம், புதன் கேது இணைந்திருந்தால் அவருக்கு ஜோதிடம் சொல்ல தெரியும். 2 4 9 இடம் தொடர்பு இருந்தாலும் ஜோதிடம் வரும். 10ஆம் இடம் தொடர்பு இருந்தால் அவர் பணக்காரன், ஜோதிடத்துல கல்லா கட்டுவார் அப்படின்னு சொல்றது. அந்த ரெண்டாம் இடத்துல இருந்தா அவருக்கு வாக்கு பலன் பலிதம் இருக்கும், புகழ் இருக்கும், பணம் இருக்காது. நான்காம் இடத்துல இருந்தா ஜோதிடத்தின் மூலம் ஒரு வீடையே கட்டிடுவார், இல்லாட்டா வீடையே ஜோதிட ஆபீஸா வச்சிருப்பாரு.
9ஆம் இடம் தொடர்பு இருந்தால் தந்தையும் ஜோதிடர் மகனும் ஜோதிடர் ஆவார் அப்படின்னு சொல்றது. 5ஆம் இடம் தொடர்பு இருந்தால் ஜாதகருக்கு மகன் ஜோதிடர் ஆவார். 9ஆம் இடம் தொடர்பு இருந்தால் மகனும் ஜோதிடர் ஆவார். 11ஆம் இடம் தொடர்பு பெற்றால் லாபம் கிடைக்கும். 4, 9 தொடர்பு பெற்றோர் ராசியை குறிக்கும். இதுல இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா கும்பம் ராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி, கடக ராசிக்காரர்கள் பெரும்பான்மையாக ஜோதிடத்துல பட்டை கிளப்புவாங்க. ஜோதிடர் ஆவதற்கு வாக்குஸ்தானம் 5ஆம் இடம் தெய்வ அருள் அப்படின்னு சொல்றது. தெய்வ அருள் முக்கியம். புதன் குரு 2, 5 அமர்வது சிறப்பு. ராகு லக்கணத்திலே ராகு பலமா இருந்து குரு பார்க்க வாக்கு பலிதம் உண்டு. அது குரு சண்டாள யோகம்னு சொல்லுவோம். ஜோதிட தொழில் செய்து அதுல வருமானம் வரணும்னா புதன் கிரகம் 5ஆம் பாவத்துல இருக்கணும். இல்லாட்டா 5ஆம் அதிபதியோட புதன் இருக்கணும். கற்றுக்கொள்ளும் ஆர்வம் அப்ப இருக்கும். குரு 10ஆம் பாவத்தில் அல்லது 10ஆம் பாவாதிபதியின் ஆதிபத்திய வீட்டில் இருந்தால் புகழ் இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடத்துல டாரட் மெத்தடு, இந்த நாடி ஜோதிடம், இந்த மாதிரி புது புது மெத்தடாலஜி நிறைய உருவாயிருக்கிறது. கேபி சிஸ்டம், கிருஷ்ணமூர்த்தி பத்ததி அவர் ஒரு மெத்தடை ரெடி பண்ணியிருக்காரு. இப்போ ஏஎல்பி மெத்தடு ஒன்று பொது உடைமை மூர்த்தி ஐயா ரெடி பண்ணாரு. அப்புறம் கர்ம ஜோதிடம்னு ஒன்று இந்த விஷால் பிருந்தான் அவங்க வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. சில காலகட்டங்களில் சிலது வளருது, சிலது தேயுது. ஆனால் ஜோதிட மெத்தடுகள் மாறலாம் அதுகள். ஆனால் ஜோதிடம் என்றுமே ஒரு மனிதனுடைய வாழ்விலே தேவையான ஒரு அம்சம். இந்த கொரோனாவுக்கு முன்னால் கொரோனாவுக்கு பின் அப்படின்னு பார்த்தோம்னா, கொரோனாவுக்கு முன்னால ஜோதிடம் ஒரு 20% பார்த்தாங்க, ஒரு வயசான ஆளுங்க பார்த்துட்டு இருந்தாங்க, கேட்டுட்டு இருப்பாங்க. இப்போ கொரோனால நீ என்னதான் திறமையா இருந்தாலும், நீ என்னதான் ஒரு பெரிய லார்டு லங்கோடா இருந்தாலும், விதிக்கு முன்னால நாம ஒண்ணுமே இல்லைன்னு ஒரு மனிதனுக்கு உணர்த்தி காட்டியது இந்த கொரோனா. இந்த கொரோனா என்றும் கொடிய நோய் என்ன பண்ணிச்சு, வீட்டில் அனைவரையும் முடக்கிச்சு. அவன் டான்னாலும் சரி, டான டண்டனக்கா டானாக்கிட்டு ஏழையே ஏழையாவே தான் இருக்க வச்சு, பணக்காரனே ஏழையாக்கிச்சு. அப்போ அவன் நான் என்ன திறமை இருந்தாலும் அதுக்கு ஜோதிடமும் விதியும் ஒரு காரணம். ஜோதிடம் முதல்ல நம்ம சொன்னோம், நம்ம ஹரிஹர சர்மா ஐயா முதல்ல சொல்லியிருந்தார். ஹரிஹர சர்மா ஐயா முதல்ல கொரோனா நோய் வருங்கிறத உலக மக்களுக்கு எடுத்து உரைத்திருந்தார். இருந்தாலும் அது நம்ம இப்படி அடிக்கடி நிறைய பேர் சொன்னதுனால நம்ம யாரும் ஒன்றும் கண்டுக்கல. 2007 உலகம் அழியுது அப்படின்னு சொன்னாங்க.
அப்போ முடங்கி கிடந்த ஜோதிட தொழில் வந்து, ஜோதிட தொழில் நல்லா தான் இருந்தது. ஒரு குறிப்பிட்ட ஒரு 10% 20% பார்த்துட்டு இருந்தது. இப்போ ஒரு 30% மாறியதுக்கு காரணம் கொரோனா. மக்கள் இப்போ இந்த இளைஞ தலைமுறை வந்து ஜோதிடம் கேட்குது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இப்போ ஒரு பையன் கேட்டால் அவனுக்கு கல்யாணமே ஆகலை, 25 வயசு பையன் ஜாதகம் கேட்குறான். 25 வயசு பையன் கேட்குறான். 20-30 வயசுகளுக்குள்ளே இருக்கவங்க கேட்குறாங்க, நான் என்ன தொழில் பண்ண. இப்போ ஒரு பொண்ணு காவியான்னு ஒரு பொண்ணு கேட்டது. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா வயசே 19 வயசு தான் இருக்கும். நான் என்ன தொழில் பண்ணலான்னு கேட்குது. ஏம்மா இந்த வயசுல நீ எங்கிட்ட ஜோதிடத்தில் கேட்குறிய என்ன, இதை தெரிஞ்சாதபடி கரெக்டாக போய்க்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதனால ஜோதிடத்தில் வந்து நம்ம நிறைய கற்றுக்க வேண்டியிருக்கு. ஏன்னா மக்கள் வந்து நிறைய லேர்ன் பண்ணிட்டாங்க. யூடியூப்ல அங்கே இங்கேன்னு போய் நிறைய ஜோதிட கருத்துக்கள் வர்றதுனால ஜோதிடத்தை வந்து ஜோதிடர் வந்து நிறைய கற்றுக்க வேண்டிய சூழ்நிலை ஆகுது. இந்த ராட்சசன் படத்துல ஜோதிகா மேடம் வந்து வாத்தியாரை படிச்சுட்டு வர சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஜோதிடர்கள் இன்னும் நிறைய புது புது மெத்தடாலஜி, நிறைய தன்னுடைய ஞானத்தை, அறிவை, ஜாதகத்திலே உள்ள நுணுக்கங்களை இன்னும் தெரிந்து கொண்டார்கள் என்றால் ஜோதிடமும் வளரும், ஜோதிடமும் வளர்வார்கள் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. இந்த குரு பூர்ணிமா நன்னாளிலே அனைத்து குருமார்களை மீண்டும் ஒரு முறை வணங்கி என்னுடைய இந்த தலைப்புக்கான பதிலை சொல்லி முடித்திருக்கிறேன். கேட்டுக்கொண்டிருந்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.